அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் மேசம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம் இந்த இடங்கள்லாம் செவ்வாயின்னு எழுதி இருந்துச்சுன்னா அவங்க ஜா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். பித்தம் தொடர்பான சிக்கலில் இருப்பாங்க. அவங்களுக்கு கண் எரிச்சல் இருக்கும், பாதை எரிச்சல், தலை சூடு, தூக்கம் குறைபாடு, கண் சிவந்திருக்கும். இந்த விஜயகாந்த் மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கண் சிவந்திருக்கும். எலும்பு மஜ்ஜைகள் வந்து டேமேஜ் ஆகிறது செவ்வாய் தான் குறிக்கும். அப்போ எலும்பு மஜ்ஜை அப்படின்னா இந்த ஜாயிண்ட்டு ஜாயிண்ட் இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜைகள் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த லூப்ரிகன்ட் வந்து ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா சிலருக்கு வந்து அப்படியே மடக்க முடியாது, நீட்ட முடியாது, முடக்கு வாதத்தில் கொண்டு போய் விடக்கூடியது எல்லாமே செவ்வாய் தான். சனி ஒருத்தவங்க ஜாதகத்தில் அதிகமாகிடுச்சுன்னா அவங்க வந்து பார்த்தோன்னா மேலேருந்து கீழே விழுகிறது, அவங்க வீட்டில் ஒரு தொடர் மருத்துவம், அதாவது இந்த வலிப்பு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இருக்குது, நரம்பு தொடர்பான சிக்கல் இருக்குது. சனி அடுத்து சனி ஒரு ஜாதகத்தில் அதிகாரமாக இருந்தால் பெரும்பாலும் அவங்களுக்கு இடுப்புலேருந்து கீழே கால் வலி இருக்கிறது நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அவங்களுக்கு கால் வலி கடுக்கிறது, உள்ளுக்குள்ளே கொடாயிருன்னு சொல்கிறது, இந்த மூட்டு வலி, ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு பெயின் இருக்கிறது. இது இப்படி மடக்குனீங்கன்னா இங்கனக்குள்ளே ஒரு மடங்கு வரும், சென்டர் பாயிண்ட். இப்படி கையை இப்படி அமுத்தி அழகாக இப்படி ப்ரெஸ் பண்ணணும். அதனால தான் எலும்பு தேய்மானம் ஆகிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து செவ்வாய் சனி காம்பினேஷன் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இவங்க கொஞ்சம் பரபரப்பாக இல்லாமல், இவங்க பொதுவாகவே நிதானமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க செய்கிற வேலையில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா இவங்க மேலேருந்து தவறி விழுகிறதுக்கான வாய்ப்பு.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ விக்னேஸ்வரி ஸ்ரீனிவாசன். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு விருந்தினர் பத்மநாபன் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சார், இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு டைமுமே ஒரு கிரகம் வந்து ஜாதகத்துல அதிகாரமா இருக்கு அப்படிங்கிறத ராஜநாடி முறைப்படி எப்படி கண்டுபிடிக்கலாம், அப்படி இருக்கிறவங்களுக்கு என்னென்ன மாதிரியான வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரியே நீங்க வந்து சொல்லிடுறீங்க. ஸோ அந்த ப்ரிகாஷன் அப்படின்றதுல இப்போ வந்து எங்களுக்கு அடுத்து எந்த ஒரு கிரகத்தை பத்தி சொல்ல போறீங்க சார்?
இதுக்கு முன்னாடி நிறைய ப்ரோக்ராமில் குரு, புதன், சூரியனை பற்றி பேசியிருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் நம்ம செவ்வாய் பற்றி பேசலாம் அப்படின்னு. இப்போ ஒருத்தவங்க ஜாதகத்தை எடுத்து பார்க்குறோம். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் மேசம், ரிஷபம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம் இந்த இடங்கள்லாம் செவ்வாயின்னு எழுதி இருந்துச்சுன்னா அவங்க ஜா உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அப்போ செவ்வாய் அதிகாரமானால் அவங்க வீட்டில் என்ன மாதிரியான நாங்கள் நிகழ்வுகள் நடக்கும், அவங்களுக்கு என்ன மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனை வரும், அப்படி வந்ததுன்னா அது எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்மளே ஒரு ஒரு முன்னோட்டமாக பார்த்துக்கலாம். ஏன்னா வந்ததுக்கப்புறம் நம்ம போய் அதை தேடி ஒரு குழப்பமாகிறதுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அதுக்கு நோக்கி போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு அவேர்னஸாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற முறையில் இந்த இடங்கள்ல இருந்தால் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே, செவ்வாய் இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து அதிகாரமா இருக்கு, நீங்க சொன்ன இந்த ஆறு இடங்கள்ல இருக்கு அப்படின்னா என்ன மாதிரி நோய்கள்லாம் வரும் சார் அவங்களுக்கு?
செவ்வாய் அப்படின்னாலே பித்தம், பித்தம் அதிகமாகிருங்க. அப்போ செ இந்த இந்த இடங்கள் ஆறு இடங்கள்ல செவ்வாய் இருக்குது அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து பித்தம் தொடர்பான சிக்கலில் இருப்பாங்க. அவங்களுக்கு கண் எரிச்சல் இருக்கும், பாதை எரிச்சல், தலை சூடு, தூக்கம் குறைபாடு, கண் சிவந்திருக்கும். இந்த விஜயகாந்த் மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா கண் சிவந்திருக்கும், தூக்கம் அவங்களுக்கு சரியாக வராது, இடையில எழுந்திரிச்சாங்கன்னா தூங்க முடியாது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அப்படி இடையில தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்குன்னா அடுத்த நாள் அவங்களால ஃப்ரீயாக வேலை செய்ய முடியாது. ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டு பின்னாடி ஒரு டென்ஷன் ஆகிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு அல்சர் இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனை, மஞ்சக்காமாலை வரும். இப்படிலாம் வரிசையாக ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பித்தம் அடிப்படையாக இருக்குது. அப்போ இவங்களுக்கெல்லாம் பார்த்தாலே சொல்லிடலாம். அவங்க வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா கூட பொதுவாகவே அவங்க வந்து இந்த காரம் தன்மை அதிகமாக இருக்கிற உணவுகளே அவங்க விரும்பி சாப்பிட்ருப்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தாலே அவங்க செவ்வாய் அதிகாரமாக இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஸோ இப்போ செவ்வாய் வந்து ஒருத்தங்களுக்கு அதிகாரமா இருக்கு, அவங்களுக்கு இந்த மாதிரியான வியாதிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. இதுக்கு வந்து நம்மளால ட்ரீட்மெண்ட் அப்படின்றது வந்து கொடுக்க முடியுமா சார்?
கொடுக்கலாம். செவ்வாய் வந்து ஒரு ஜாதகத்தில் அதிகாரமானா அவங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பார்க்கும்பொழுது செவ்வாய் குறிக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்னா இந்த புருவம், மூக்கு, இந்த முதுகு, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி மர்ம உறுப்புகள், இது எல்லாமே செவ்வாயை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த யூரினல் இன்ஃபெக்ஷன் வர்றது, யூரின் முகத்துவாரத்தில் தொற்றுகள் ஏற்படுறது, இது எல்லாமே செவ்வாயை குறிக்கும். எலும்பு மஜ்ஜைகள் வந்து டேமேஜ் ஆகிறது செவ்வாய் தான் குறிக்கும். அப்போ எலும்பு மஜ்ஜை அப்படின்னா இந்த ஜாயிண்ட் ஜாயிண்ட் இருக்கக்கூடிய எலும்பு மஜ்ஜைகள் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த லூப்ரிகன்ட் வந்து ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா சிலருக்கு வந்து அப்படியே மடக்க முடியாது, நீட்ட முடியாது, முடக்கு வாரத்தில் கொண்டு போய் விடக்கூடியது எல்லாமே செவ்வாய் தான். அப்போ அந்த ஜாயிண்டில் இருக்கக்கூடிய அந்த எலும்பு மஜ்ஜைகள் ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா முடக்குவாதம் அந்த மாதிரி சிக்கல் இருக்கும். அப்போ இப்படி இருக்கவங்கெல்லாம் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கையாகவே கொழுப்பு தரக்கூடிய நெய் இது மாதிரி சேர்த்துக்கலாம். நிறைய பேர் நெய் வந்து கொழுப்புன்னு சொல்கிறாங்க, அப்படிலாம் கிடையாது. கரையும் கொழுப்பு கரையாத கொழுப்பு ரெண்டு இருக்குது இல்லைங்களா? அதனால் நெய் சம்மந்தமான பொருட்களை எடுத்துக்கலாம். அவங்க வந்து இந்த கருப்பு கவுனி அரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி, இது போல் பாரம்பரிய அரிசி வகையில் எடுக்கும்போது இந்த எலும்பு மஜ்ஜை தொடர்பான பிரச்சனை சரியாகும். அப்போது இந்த எலும்பு மஜ்ஜையெல்லாம் இருக்கும்போது இவங்களுக்கு முதுகு வலி இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த முதுகு வலியில் இங்கே ஒவ்வொரு ஜாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, ஸ்பைனலில், இதில் ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இது போல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கும். அதிலெல்லாம் நீங்கள் பாயிண்ட்ஸ் கொடுக்கலாம். கொடுத்து கீழே வரைக்கும் கொண்டு போய் கொடுக்கலாம். முடிச்சுட்டு இப்படி கை பொத்துன மாதிரி வச்சு இப்படி அடிக்கலாம். அடிக்கும்போது இங்கே வலது கையால் ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு இது போல் தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டுட்டு இந்த பிடரிக்காலம் சொல்லுவாங்க, இந்த இடத்துல ஒரு குழி இருக்கும். இந்த குழியை அழுத்தி மேலே ஏந்தணும். அவரை மேலே ஏந்துனாங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் எல்லா பக்கமும் பரவி அந்த எலும்பு மஜ்ஜை ட்ரையாக இருக்கிறத மீண்டும் சரியாகும்.
முடிச்சுட்டு இப்படி கொடுக்கலாம்.
சார், இப்போ வந்து என்னென்ன மாதிரியான வர்ம புள்ளிகளை நம்ம வந்து இயக்குறோம் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிட்டீங்க. இது தவிர வேற இப்போ ஒரு டைம் வந்து இந்த மாதிரி நாங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், அதுக்கு அப்புறமா நாங்க வந்து என்னென்ன பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரியான ப்ராப்ளம்ல இருந்து தப்பிக்கலாம் சார்?
ஆமாங்க. இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டு கொடுத்தாலும் உள்ளுக்குள்ளே நம்ம சாப்பிட்ற உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ அவங்க அடிக்கடி மோர் சாதம் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. அப்புறம் வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த கடையில் விற்கிற இந்த ஆயில் ஐட்டம் இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த செவ்வாயால் செவ்வாய் ஆதிக்கம் இருக்கிறவங்க செவ்வாய் லக்னத்துக்காரன்னு கேட்பாங்க. நீங்கள் இந்த நா ஆறு இடங்கள் சொன்னீங்க, இந்த ராசியில் இருந்தால் மட்டும்தான் செவ்வாய் இருந்தால் மட்டும்தான் அப்படின்னா இந்த இடங்கள்ல லக்னம் இருந்தாலும் இந்த சிக்கலை அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்போ அவங்க ட்ரீட்மெண்ட்டு எடுத்ததோடு சரி, அதோடு இல்லாமல் இந்த உணவு முறையிலையும் அவங்க கொஞ்சம் கான்சியஸாக இருந்தாங்க அப்படின்னா செவ்வாய் ஆதிக்கத்தால் பாதிக்கப்படக்கூடிய சிக்கல்லேருந்து அவங்க வெளியே வந்துடுவாங்க.
ஓகே சார், இதே போல இப்போ அடுத்ததா வந்து சனி ஒருத்தங்களுக்கு வந்து இந்தந்த இடத்துல இருந்ததுன்னா ரொம்ப அவங்களுக்கு வந்து அதிகாரமா இருக்கு, அவங்களுக்கு என்ன மாதிரியான வியாதிகள் வரக்கூடும் அப்படின்றத சொல்லலாமா சார்?
சனி அப்படிங்கிறது உங்களுக்கு ஜீவனத்தை பற்றி பேசுகிறாங்க. சரி, அப்போ ஜீவனம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனி எல்லாம் எங்கே எங்கே அதிகாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ராஜா நிமித்தத்தில் பார்க்கும்போது சனி அதே தான் உங்களுக்கு மேசத்துலேயும் துலாத்துலேயும் மகரம், கும்பம், அந்த பக்கம் பார்த்தா கடகம், சிம்மம் இந்த இடங்கள்ல இருந்துருந்துச்சு அப்படின்னா அது வந்து சனி அதிகாரமாக இருக்குது நம்மளே புரிஞ்சுக்கலாம். சனி ஒருத்தவங்க ஜாதகத்தில் அதிகமாகிடுச்சுன்னா அவங்க வந்து பார்த்தோன்னா மேலேருந்து கீழே விழுகிறது, அவங்க வீட்டில் ஒரு தொடர் மருத்துவம், அதாவது இந்த வலிப்பு இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இருக்குது, நரம்பு தொடர்பான சிக்கல் இருக்குது, அவங்க வெரிகோஸ் வெயின் சொல்லக்கூடிய அந்த பிரச்சனை, இதெல்லாம் சனியின் காரகத்துவமாக இருக்குது. மரபு ரீதியான பிரச்சனையும் சனிக்கு காரணமாக இருக்குது. சனின்னு வந்துட்டாலே பொதுவாக பாரம்பரியத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா மந்தன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு கால் ஏதாவது ஒரு வகையில் அடிபட்டுருது. இந்த பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறது கூட அவங்க தான். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறவங்களுக்கு சனியுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அப்புறம் ஸ்பைனல் கார்டு அந்த எலும்பு தொடர்பான பிரச்சனைகளையும் இருக்குது. எலும்பு மஜ்ஜை இருக்குது இல்லைங்களா, அது இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன் வரும்போது எலும்பு மஜ்ஜையில் வந்து தீர்ந்து போகிறது, அதனால தான் எலும்பு தேய்மானம் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து செவ்வாய் சனி காம்பினேஷன் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் இவங்க கொஞ்சம் பரபரப்பாக இல்லாமல், இவங்க பொதுவாகவே நிதானமாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க செய்கிற வேலையில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ஏன்னா இவங்க மேலேருந்து தவறி விழுகிறதுக்கான வாய்ப்பு இந்த சனியின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாக நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மாடியிலிருந்து தான் விழுகுன்னு அவசியம் இல்லை, ஒரு கிணறு வெட்டுறது கீழே விழுகிறது, அல்லது இவங்க தான் அடிக்கடி தடுமாறி விழுந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்க கொஞ்சம் நடக்கிறதுல இந்த செப்பல்லாம் வந்து லேடிஸாக இருந்தால் ஹை ஹீல்ஸாக போடாமல் கொஞ்சம் ஃப்ளாட்டாக போட்டுக்கிறது, ஜென்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் நடக்கிறதால கவனமாக இருக்கணும். அவங்க தான் அதிகமாக வந்து இந்த ரொம்ப ஃப்ளாட்டான தாய்களை இந்த மொசைக் மார்பிள்கள் எல்லாம் அடிக்கடி விழுகிறத நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா. இவங்களுக்கான உணவு முறைகள் இதை மாத்தணும் அந்த மாதிரிலாம் எதுவும் உண்டா சார்?
இது பெரும்பாலும் சனி அப்படிங்கிறதுக்கு உணவு முறையில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இவங்க வந்து அடுத்தவங்களுக்கு உணவு தானம் கொடுக்குற கொடுக்குறது அந்த மைண்ட் செட்டு பொதுவாகவே வந்து சனி அப்படிங்கிறது இந்த தானம் தர்மம் அந்த சிந்தனைகளாக இருப்பாங்க அவங்க.
ம்.
அதை அவங்க வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த தாக்கத்திலேருந்து குறைஞ்சிக்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கணும்.
நிச்சயமா சார். இப்போ வந்து சனி வந்து ஒருத்தங்களுக்கு அதிகாரமா இருந்ததுன்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிகிச்சைகளை வந்து நம்ம கொடுக்கலாம், நம்மளே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம் சார்.
சனி அடுத்து சனி ஒரு ஜாதகத்தில் அதிகாரமாக இருந்தால் பெரும்பாலும் அவங்களுக்கு இடுப்புலேருந்து கீழே கால் வலி இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அவங்களுக்கு கால் வலி கடுக்கிறது, உள்ளுக்குள்ளே குடாயிருன்னு சொல்கிறது, இந்த மூட்டு வலி, ஜாயிண்ட்டு ஜாயிண்ட்டு பெயின் இருக்கிறது, இது எல்லாமே வந்து சனியின் ஆதிக்கத்தில் வர்றவங்க பெரும்பாலும் இடுப்பு ஜாயிண்ட்லேருந்து வலி இருக்கும் அவங்களுக்கு. இங்கே எனக்குள்ளே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட்டு, இந்த இடுப்பு மடுக்கணும்னா இங்கே எனக்குள்ளே ஒரு ப்ரெஷர் பாயிண்ட் வரும். இந்த இடத்துல ஒரு நாலு பாயிண்ட்டு, பிறகு இந்த இடத்துல ஒரு முக்கியமான வர்மங்கள் இருக்குது. இந்த காலில் இருக்க வர்மங்கள் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இது இப்படி மடக்குனீங்கன்னா இங்கனக்குள்ளே ஒரு மடங்கு வரும், சென்டர் பாயிண்ட். இப்படி கையை இப்படி அமுத்தி அழகாக இப்படி ப்ரெஸ் பண்ணணும். நகத்தை வச்சு குத்திடாமல் இந்த சதப்பகுதி மட்டும் இப்படி கொடுத்தீங்கன்னா இந்த வர்மங்கள், இந்த ஜாயிண்ட்டு, இந்த மூட்டு வலி, அங்கே இடுப்பு ஜாயிண்ட்டு, இது எல்லாமே வேலை நடக்கும். பிறகு கரெக்டாக சென்டர் இந்த இடம் ஒரு ரொம்ப கவனமாக பொறுமையாக செய்யணும். பிறகு இந்த சைடில் இருக்கக்கூடிய பார்த்திங்களா, இங்கே இங்கே ஒரு மூட்டு இருக்கு இல்லைங்களா, இங்கே இது ப்ரெஸ் பண்ணணும். சார் உங்களுக்கு இது வலி ஃபீல் ஆகுதா? நல்லாயிருக்கு. இங்கே கொடுக்குறோம். அதுக்கப்புறம் இங்கே சைடில் இப்படி கொடுத்துட்டு இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இப்படி தள்ளிட்டு வந்தீங்கன்னா எனக்குள்ளே ஒரு வி ஷேப்பில் இங்கே ஒரு வர்ம பாயிண்ட் இருக்கு. இங்கே இங்கே வந்து கொடுக்குறோம். இது கொடுக்கும்போது எப்பேற்பட்ட மூட்டு வலி, மூட்டு மடங்க முடியலை அல்லது மடக்குனா நிமித்த முடியலை அப்படி சொல்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த இடத்துல ப்ரெஸ் பாயிண்ட் கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். இது முடிச்சுட்டு அடுத்த கால் செய்கிறோம். இது மாதிரி ஒரு அஞ்சு முறை செய்யணும். ஓகே, செய்யும்போது உங்களுக்கு இடுப்பு வலி, மூட்டு ஜாயிண்ட்டு, அந்த கால் வலி, சிலர் பாத எரிச்சல் இருக்கும், எல்லாமே சரியாகும்.
Okay sir. So வந்து சனி மற்றும் செவ்வாய் ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல அதிகாரமா இருந்தது அப்படின்னா என்ன மாதிரியான வியாதிகள்லாம் வரக்கூடும், அதுக்கு நமக்கு வந்து நம்மளே எப்படி ஒரு சிகிச்சை வந்து எடுத்துக்கலாம், குறிப்பா வந்து உணவுலையும் என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்து நமக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இதை நாங்களும் எங்களோட ஜாதகத்துல இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு, இல்லை வீட்டில் உள்ள யாரோ ஒருத்தங்களுக்கு இருந்தது அப்படின்னா இந்த சிகிச்சை முறைகளை நாங்களுமே வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்குறோம் சார். நிச்சயமா இந்த ஒரு நேரத்துக்கும் உங்களுடைய நேர்காணலுக்கும் நன்றிகள் சார்.
அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாளில் தீர்வு காண அணுகுங்கள் ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம்.
கலக்கலான hospital drama Hotstar specials heart beat இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.